ஒரு நாட்டுல பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா பிரச்சனையே நாடா இருக்குது தமிழ்நாடு. நல்லா கேட்டுங்க, ரொம்ப பேருக்கு தெரியுமா தெரியாதோ? டாஸ்மாக் சரக்கு மற்றும் சேவை வரி தானே இது. அவன் சரக்குக்கு ஒத்த பைசா கிடையாது, பேசிட்டு வந்துட்டான். ஏன்னா அவனுக்கு அதுல தானே வருது. அவங்க விற்கிற மூலப்பொருள்ல இருந்து சம்பாதிக்கிறது அடிக்கிறது ஆயிரக்கணக்கான கோடிக்கு ஒத்த பைசா GST கிடையாது. எவ்வளவு பெரிய மொளமா இருக்கணும் இது. மக்களுக்காக இந்த கவர்மெண்ட் பேசிச்சா? யாருக்காவது பேசிச்சா? இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தீப்பெட்டி தொழிற்சாலை சிவகாசி பந்து, எல்லாம் பந்து, திருப்பூர் பந்து, முதல்ல எல்லாம் நாசமாயிடுச்சு. அதாவது தமிழ்நாடு என்னன்னு தெரியல, இது எதனால பண்ணாங்களோ. அந்த காலத்துல இந்த படையெடுத்து வருவாங்க, ஊரை நாசம் பண்ணுவாங்க, பண்ணி எல்லாம் போய் அவங்க போட்டுட்டு கப்பம் கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையை இந்த மத்திய அரசுங்கிற பேர்ல பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வக்காலத்தை வாங்குறதுக்கு ஒரு நாலு பிராணிகள் கிளம்பி ஒண்ணு பேசிட்டு இருக்குது. இதான் உண்மையை தவிர GSTங்கிறது சரிங்களா? அது நாடு எல்லாம் சுபிச்சமா இருக்கல சரி, எல்லார் கையிலையும் காசு இருக்கையில சரி, நம்ம கையில காசு இருக்குதா? நாடே நாசமா தமிழ்நாட்டை போட்டு மிதிச்சு மீனவர்களுக்கு உரிமையோட வாழ்றாங்களா? மாணவர்களுக்கு உரிமை இருக்குதா? அந்த ரோடு போட்டதுக்கு வசூல் பண்றாங்களே அங்கங்க டோல்கேட், கால்கேட்டுல பல்லு விளக்கிடலாம். அட பாவி மக்களா, என்ன அரசாங்கம் ரோடு போடணும், யாரையோ போட விட்டு போட்டு நீ பணம் கட்டிட்டே இருந்தா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்றீங்க? அட 5 ரூபா வாங்கு, 10 ரூபா வாங்குடா, 95 ரூபா, 85 ரூபா. இப்படி பேப்பர் படிச்சு 10 ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி இருக்காரு, 65 ரூபா. நான் ரெட்டை இலைக்கு அதை ஓட்டு போடுறேன், அதுவும் பீப் ரெட்டை இலையை காட்டும். 10 நிமிஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு தாமரைக்கு போற மாதிரி பண்ணித்தரேன். முடியுமா முடியாதா? மெஷின்ல ஓட்டு போட்டு என்ன வெங்காயம் உரிக்க போறாங்க, என்ன வேலை செய்ய போறாங்க? இல்ல அப்படி இந்த மெஷினுக்கு என்ன தேவை? இவங்க கொள்ளையடிக்கணும் லட்சம் கோடி 50,000 கோடி இருந்த. இப்ப மறுபடியும் ஒரு திட்டம் வரும் பாருங்க. அந்த மெஷின் குறைகள் இருப்பதால் அதை தீர்ப்பதற்காக மிகப்பெரிய கருவிகள் வாங்குகிறோம், அதில் ஒரு 2 லட்சம் கோடி. பேலட் பேப்பரை வைங்க, பேலட் பேப்பரை வச்சு தேர்தல் நடந்தா தான் அது உண்மையான தேர்தல். இந்தியாவுக்கு பேலட் பேப்பர் தவிர வேற தேவை இல்லை. எல்லா கட்சிகளும் உஷாராங்க பேச இருக்கிற இல்லாத கட்சிகள் நியாயமானவங்களை கொண்டு வாங்க. சகாயம் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள், டிராபிக் ராமசாமி கொண்டு வாப்பா. இவங்க தான் இப்படி லஞ்சம் வாங்கிட்டு சாவறாங்களேப்பா. 87 வயசுல அந்த மனுஷன் போராடுறாப்பா, மதிங்கப்பா அவங்களெல்லாம்.
பெட்ரோல் என்ன பெரிய கொடுமை பாருங்க. இவங்க ஒரு அரசாங்கம் ஒரு வரி விதிச்சா நடுநிலையா இருக்கிறேன்னு சொல்லணும்ல. எல்லாத்துக்கும் நீ 28% போட்டிருக்க அதிகபட்சம். பெட்ரோல்ல ஏற்கனவே 48% இருக்கு. அப்ப நியாயமா என்ன பண்ணணும்? 28 ஆக்கணும், 20% குறைக்கணும். அவன் தான் யோக்கியன், எல்லாத்துக்கும் ஆள்றவன் தெரியும். உண்மையா இல்லைங்களா? அதுல மட்டும் இறக்கலையா? ஏன்னா திணிக்கணும், மக்கள் சாகணும். ஏன் எல்லாம் இது இவனுக்கு வந்து நஷ்டம் ஒண்ணும் கிடையாது. ஆரம்பத்துல இருந்து புடுங்கிட்டு வர்றான், அதை கொடுத்துக்கிட்டு எனக்கே கஷ்டமா இருக்குன்னா இங்க உள்ள டூ வீலர் வச்சிருக்கவங்க கார் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க சார். வெறும் ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளியா? ரெண்டு வெள்ளி. நம்ம ஊர்ல 15 ரூபா 20 ரூபா தான் உலகெங்கும் நம்ம ஊர் காசுல பெட்ரோல் டீசல் விலை அவ்வளவுதான். நம்ம ஊர் காசுல 25 ரூபாய்க்கு மேல எந்த உலகத்திலையும் இல்ல. இந்த நாளை நீங்க இவ்வளவு வசூல் பண்ணிக்கிட்டு இவ்வளவு நியாயம் பேசுறீங்க, பெட்ரோலை குறை. முதலில் சீராக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். GSTங்கிறது வந்து மாநிலோட சுயாட்சி விடு, மாநிலத்தில் இருக்கிற எல்லாத்தையும் புடுங்கிட்டாங்க, பல்ல புடுங்கிட்டாங்க. அதாவது அடாரமா போடுறாரமா போடுறாரமா இந்த குரங்கு இடுப்புல கட்டிட்டு குரங்காட்டி வச்சிருப்பான் பாரு, அந்த மாதிரி மோடி என்ற குரங்காட்டியின் கையில் இருக்கிற குரங்காக தமிழ்நாடு மாறிவிட்டது என்று கூறிக்கொண்டு மக்கள் எழுச்சி கொள்க. இன்குலாப் ஜிந்தாபாத். நன்றி, வணக்கம்.